ஏய் வாவ்,
எப்படி எங்க கோயில பத்தியா?
ஏக்க சூப்பரா இருக்குங்க. என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கு.
ஆமா, எங்க ஊர் பயக்க பண்ணதுதான். அழகா இருக்கும் பாத்துக்க, இது பாத்துட்டே இருக்கலாம் தெரியுமா? அதுக்காண்டி தான் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டது.
எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துல கச்சேரிலாம் ஆரம்பிச்சிருமோ?
ஆமா ஆமா, சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு அங்க போய் இருப்போன்னு முன்னாடி போய் இருந்துருவோம். மாறி வரவியெல்லாம் பின்னாடி இருந்துகிட்டு.
ஆ சரிங்க. வாவ், ஏடி தள்ளுங்க.
நாங்க இங்க நிக்கிறது தெரியலையே மேடம் கண்ணுக்கு. இடிச்சு பிடிச்சு தள்ளிட்டு போறா.
ஏடி சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு அங்க போய் இருக்கணும்ல. கும்பிடாம போன மாதிரி அம்மா அடிச்சு புடுவாட்டி. அதான் சீக்கிரம் கும்பிட்டுட்டு வரதுக்காண்டி வந்தேன். நித்யா அங்கேயே நின்னு பாத்துட்டு இருக்கா பாரு. நித்யா,
நித்யாக்க, ஆ நான் வாரேன் சந்தியா. சும்மா எல்லா இடமும் அழகா இருக்குல்ல, அதான் பாத்துட்டு இருந்தேன்.
எப்படி சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா எங்க ஊரு?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்க. டான்ஸ்லாம் எப்ப ஆடுவாங்க?
இனிதான். முதல்ல நாங்கெல்லாம் டான்ஸ் ஆடுவோம் பாத்துக்க. இந்த வருஷம் தான் எதுக்கும் சேரல. ஏன்னா கரெக்டா Exam இருந்துச்சா, அதனால பிராக்டிஸ்க்கு எதுவுமே போகல. ஊர் பிள்ளைங்க தான் எல்லாம் டான்ஸ் ஆடும்.
ஒரே டான்ஸும் பாட்டுமா ஒரே குத்தாட்டமா தான் இருக்கும். கீழே கிடந்து நாங்களும் ஆடுவோம். அப்படியா? சரி, இதெல்லாம் நான் இதுவரை பார்த்ததே இல்லையே.
இந்த தடவை பாரு, சூப்பரா இருக்கும். சரி, எங்க அம்மா வரதுக்குள்ள நம்ம சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு அங்க போய் இடம் பிடிச்சிருவோம்னு.
ஆ சரி சந்தியா.
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
யாருக்கும் எந்த நோயும் வராம நல்லா வாழணும்.
எங்க அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்கணும். ஏ அப்பா, என்ன சீரியல் பல்பா போட்டு வச்சிருக்கு, கண்ணு பறிக்குவப்பா. சூப்பரா இருக்கும்ல தங்கராணி? ஆமாக்கா, நல்லா இருக்கு பாத்துக்க. போன வருஷத்தோட சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா, வருஷந்தோறும் சூப்பரா போட்டுட்டு இருக்கானோ பைக்க. இதெல்லாம் எப்படிக்கா பண்ணியான்மே? ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதுக்காண்டி செலவெல்லாம் கணக்கு போட்டு எவ்வளவு தேவைப்படுமோ அதை அப்படி பிரிச்சு வாங்கிடுவானோ பாத்துக்க. மாறி எல்லாம் செட் பண்ணிடுவான்மே. ஆ அழகா அம்மையும் அண்ணியும் கூட்டிட்டே வந்திருக்கலாம் பாத்துக்க. அண்ணனும் வந்திருந்தா நல்லா சந்தோஷப்பட்டிருப்பான். சின்ன பிள்ளையில நம்ம ஊர்ல நடக்க திருவிழா மாதிரியே இருக்கு பாத்தியா? ஆமா ஆமா, அம்மைய வாரியலான்னு கேட்டேன், அவியதான் வேண்டான்னு சொல்லிட்டா பாத்துக்க. ஆமா, திரும்ப போறதுக்கெல்லாம் எப்படின்னு யோசிச்சிருப்பாவ. அப்பாக்கு இப்ப முடியல பத்தியா? ஏ ராணியா, என்ன சரசக்கா ஒத்தையில வந்த மாதிரி இருக்குது? அங்க எல்லாரும் கிளம்பி கிடக்கா பாத்துக்க. நான் முன்கூட்டி வந்துட்டேன். காலையில அங்கோடி வந்தேன் பாத்துக்க. நீ இல்ல, வீடு பூட்டி கிடந்து. வசந்திட்ட கேட்டேன், நீ அம்மா வீட்டுக்கு போயிருக்கதா சொன்னா, அதுக்குள்ள வந்தாச்சா? ஆமாக்கா, மத்தியானம் வருதாங்க. நம்ம ராத்திரி இங்க விடுவோமா? எப்படி இந்த கச்சேரியெல்லாம் பக்கம் வந்தாகணும்ல? அத சொல்லு, நானும் வரமாட்டேன்னு நினைச்சிட்டேன். அது எப்படி வராம இருப்பேன்? அதானே, அதுவும் தங்கச்சி தானம்மா? ஆமா ஆமா, பார்த்தா தெரியலையாக்க. ரெட்டை பிள்ளைகள் பத்தியா? ஆமாக்க. நல்லா இருக்குதியம்மா? ஆ நல்லா இருக்கேன். உனக்கு எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு பிள்ளைகள் இருக்காவ. அப்படியா? என்ன படிக்குது? ஒருத்தி இப்பதான் காலேஜ்ல சேர்ந்திருக்கா, ஒருத்தி இப்ப நைன்த் படிக்கா. சந்தோஷம் சந்தோஷம். சரி, சாமி கும்பிட்டாச்சா? இனிதான் கும்பிட போற சரசக்க. நீங்க? நான் கும்பிட்டுட்டேன் மத்துக்க. இதுல வந்து ஒரு வாரத்துல இருப்போன்னு வந்தேன். அப்படியே சீக்கிரம் இருங்க, பெஞ்செல்லாம் நல்லா கிடக்கு பாருங்க. முன்னாடி இருந்துட்டோன்னு வைங்களா, நல்லா எல்லாம் பார்க்க ஈஸியா இருக்கும்ல. ஆமா, அதுக்கு தான் முன்கூட்டியே வந்தேன். அங்க மேக்கப் போட்டுட்டு ஒண்ணும் கிளம்ப மாட்டேக்கு. சரி கை இருங்க, நாங்க போயிட்டு வந்துறியோம். ஆட்டி உன் கும்பலெல்லாம் ஒன்னத்தையும் காணலையே. அவ்வளவு வாரேனாலுவே நாங்க முன்கூட்டி வந்துட்டோம். இப்ப வந்துருவாள்வ. சரி மக்கா. எடி வா. இது யாருக்க? சும்மா ஊர்ல தெரிஞ்சவியதான். சரி சரி, நல்லா பேசியவனு எல்லாரும். நான் அப்படி பேசி விடுவேன் பாத்துக்க. எல்லாருக்கும் ஒண்ணுனா எல்லாம் உதவியும் செய்யணும். அந்தால எல்லாரும் ஃப்ரெண்டு பிடிச்சிருவேன். அத சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாலும் எனக்கு அந்த குணம் மட்டும் வரவே மாட்டேக்கு. ஒரு ஆள்கள்ட்ட பேசணும்னாலே ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு பாத்துக்க. நீ என்னன்னு தான் எல்லாத்தையும் நல்லா பழகுதியோ? அது பழகிட்டுடி. சின்னதுல எங்க ஊருக்குள்ள நல்லா வாய் பேசிட்டு கிடப்போம்ல. எல்லாரும் அப்பவுமே என்னைய வாயடின்னு சொல்லுவாங்க. நீ தான் மாம்போல இருப்பா, நீ நல்ல விளம்பாவ. ஆமா பத்தியாக்க? ஆமா ஆமா. சரி வா. ஆ சரிக்கா. எக்கா இதுல இருங்க, நாங்க போயிட்டு வந்துறியோம். ஆ சரிம்மா, இருக்கேன் இருக்கேன். நித்யா அங்க இருங்க, அம்மா வரவ.
ஆ பாத்தே பாத்தே. ஏன் பாண்டியம்மா, இது இந்த ராணிக்கு அம்மாவா தானே?
ஆமாக்கா, அந்த பிள்ளை தான்.
ஒரு தலைய பின்னி போட்டுன்னு ஒரு அம்மாக்காரி சொல்ல மாட்டாளா? என்ன நீ விரிச்சு போட்டு கோயிலுக்கு வந்திருக்கு பாரு, ஒரு சால் கூட இல்லாம. ஒரு பூ வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், வந்து நிக்கா இப்படி. இதெல்லாம் அம்மாக்காரிகளுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. மிந்தி இப்படியா வளர்த்த நம்ம பிள்ளைகள.
அதான் பாருங்களா.
இந்த பக்கத்துல நிக்க பிள்ளை யாரு? புதுசா இருக்குது.
ஏம்மா எங்க வாங்க. யாருன்னு எனக்கும் தெரியலையே. நான் ராணி வாரா கேப்போம். ஏ மக்களே, ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டீங்களா? ஆ ஆமா சித்தியா, நாங்க தான் உங்களுக்கு முன்னாடி வந்துட்டோமே. அதானே என்ன ஓட்டம் ஓடி வந்திருக்காள்வே. ஏம்மா நீங்க மெதுவா வந்தியம்மா?
ஆமாத்த, நாங்க ஸ்லோவா தான் நடந்து வந்தோம். திரும்பி திரும்பி பார்த்துட்டே வந்தோம், உங்களை காணையில.
அப்ப நாங்க தான் மெதுவா நடந்து வந்தோமா? ஆமா. ஏ ராணியா. ஓ என்ன பெரியம்மா? நம்ம சந்தியாளுக்கு பக்கத்துல நிக்கவுல அந்த பிள்ளை யாரு? எங்க அண்ணன் மாவா. அப்படியா? கூட பிறந்த அண்ணனுக்கு மாவா? ஆமா. என்ன நல்ல வரவிய போறவியல பத்தி பேசுறதுக்கு பழக்கமா அங்க வந்து இருந்தாச்சோ? சும்மா இருக்கா. வரவிய போறவியல பத்தி பேசி நம்மளுக்கு என்னத்த கிடைக்குது? அது முதல்ல தெரியணும். எல்லாம் பேசி முடிச்ச பிறகு உங்களுக்கு தெரியும். இக்க சும்மா இருக்க, ஏதாவது நினைச்சிட போறாவ. அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. உண்மை தானே தெரியும். அப்படிதானே பெரியம்மா? என்னது அப்படிதானே கேக்கா? ஏதோ ஒண்ணு கேக்கி ஆமான்னு சொல்லுங்க. ஆமா ஆமா. பாத்தியா பெரியம்மே உண்மையை சொல்லிட்டா அவரு. எப்ப நாங்க அதுல போய் இருக்கோம். ஆ சரி மக்கா போய் இருங்க. நாலு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு. அவன் தான் சுபி எங்கம்மா? அவன் தான் நாங்க வரும்போதே வரலையே சித்தி. அவன் ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு போயிட்டாம்ல. ஆமா பத்தி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா மறந்துட்டேன் அதுக்குள்ள. சரி எங்கேயா கடந்து படக்கு அடிச்சுட்டு கிடப்பானுவேன். ஆமா அந்த அஜய் ஜெகன்ல இங்க தானே கிடப்பானுவேன். அவனுக்கு கூட கடந்து விளையாடுவான். அதான் மக்கா. சரி நீங்க போவாங்க போய் இருங்க. ஆ சரி சித்தியா.
ஏன் பாண்டியம்மா, இந்த ராணி இப்ப இந்த ஹோட்டலை வச்சு நல்ல பணக்காரி ஆயிட்டா பத்தியா?
ஆ ஆமா, ஹோட்டல் வேலை லாபம் வராமயே இருக்கும். நல்லா சம்பாதிக்க. அதான் உடுத்திருக்க பட்டையும் போட்டிருக்க நகைகளையும் பார்த்தா தெரியலையா?
எல்லாம் விலை கூடதான் போட்டிருக்கா. பிள்ளைகளுக்கு இன்னும் அழகழகா வாங்கி கொடுக்கா பத்தியா? நம்ம ஊருக்குள்ளேயே நல்லா ஓகோன்னு வந்துட்டா பத்துக்க.
ஏக்க, நம்ம இப்படி பேசினாலும் ஒரு பக்கம் அவ பாவம் தாங்க. எல்லாருக்கும் நல்லா உதவி செய்யா, எல்லாட்டையும் நல்லா பேசுவா. எல்லாரும் ராணியக்கா ராணியக்கா அவ பின்னாடியே சுத்து பாருங்க ஒரு கும்பலு.
எல்லாம் பேசி எடுத்து அப்படி சேர்த்து வச்சிருக்கா.
அதுக்கு ஒரு திறமை வேணும்லாக்க.
அத சொல்லு.
வாருங்கள் தாய்மார்களே, வணக்கம். யாவட்டி உங்களுக்கு? அவள ரெண்டு பேரும் ஒரு கட்சி, நீங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சியோ? ஆமா, முன்னாடி போயிட்டாலுமே நீங்க இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்மா, நித்யாக்கா வந்த உடனே சந்தியா ரொம்ப படம் வைக்கா.
எங்களை சேர்த்துக்கிட மாட்டாங்க பெரியம்மா. நாங்க வேண்டிட்டு இருக்கோம். அவ அதுக்குள்ள வேண்டி முடிச்சு நித்யாக்கால இழுத்துட்டு போயாச்சு. ஏய் எப்ப பயங்கர வேண்டுதல் எல்லாம் இருக்குது. என்ன மக்கா அப்படி சொன்னா நீ? அதெல்லாம் வெளிய சொல்ல கூடாதுமே, சீக்ரெட். ஏய் எப்ப சாமிக்காவது கேட்டிருக்குமா? அதெல்லாம் கேட்டிருக்கோம். சரி நீங்க போங்க, நாங்க சாமி கும்பிட்டு வாரோம். ஆ சரி பெரியம்மா.
ஏம்மா, அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க போனாவ?
அங்கதான் இருக்க போயிருக்காள் ஒப்புவா.
ஆ சரிம்மா.
கடவுளே, எங்க அம்மா அப்பாக்கு நல்ல நீடி ஆயுள கொடு. என் பிள்ளைகள் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும். என் கணவர் செய்யற வேலையில நல்ல செழிப்பா வரணும். மாறி நான் வச்சிருக்க இந்த கடை பிசினஸ்லயும் நல்லா நாங்க வரணும். அதுக்கு உதவி செய். மாறி என் தங்கச்சி குடும்பம், எங்க அண்ணன் குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும். இவ என்ன ஒத்தியில இங்க வந்து இருக்கா?
அடி சரசு.
ஏக்கா என்ன வந்துட்டீல?
ஆமா, நாங்க அந்த பக்கத்துல இருந்தோம். சரி எல்லாரும் வந்த அப்புறம் வந்து இருக்கலான்னு. நீ முன்னாடி வந்து உட்கார்ந்திருக்க, வா பின்னாடி போயிருப்போம்.
ஏக்கா பாக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல முன்னாடி இருந்தா, அதான் இதுல இருக்கேன். பாக்கிறதுக்கு நல்லாதான் இருக்கும். அந்த பிள்ளைகள் நம்மள போட்டு யாரி சவுண்டி போடுவாள்வ. எல்லாம் கடந்து ஒரே ஆட்டம்ல போட்டுடுங்க. இதுல இருக்காண்டா கொஞ்சம் பெருத்த தள்ளி போய் இருப்போம்.
ஆமா, எங்க கூட வா.
சரிக்கா. ஏக்கா நீங்க எங்க இருப்பீங்கன்னு சொல்லுங்க, வாங்க போவோம்.
இந்த ஒரு நாலு பெஞ்சு தள்ளி இருப்போம்.
ஆ சரிக்கா. வச்சு விட்டு மாப்ள.
நீ வேற சும்மா கடல. வைக்க வைக்க
இல்ல வருணு பக்கத்துல வை.
வைக்கம்ல.
தர சக்கர உடையதுக்கு இவ்வளவு இது. ஓ சூப்பரா இருக்கல. உஸ்மான் என்ன அறிவே?
அவனுக்கு பரவாயில்ல வச்சேன்.
என்ன அவ்வளவுதான், சுவாலி முடிஞ்சு.
ஆமா, ரெண்டும் அழிஞ்சிட்டு சுபி அந்த ராக்கெட்டை கொண்டா
என்ன கேட்ச்.
வச்சு விடுவோமா?
ஆ வைல வைல. வா அழகா இருக்கு.
எக்கோ கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. கொஞ்சம் முந்தி இருந்தா இடம் கிடைச்சிருக்காது.
பிந்தி வந்தா அந்த கோயில் பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டியதா. ஏட்டி இத விட அதுலதான் ஃப்ரீயா இருக்கு தெரியுமா?
எங்க அந்த சந்தியால மினிக்கால் அங்கேயா?
ஆமா சின்ன பொண்ணு, அங்க பக்கத்துல ஐஸ்கிரீம் வண்டி எல்லாம் வந்திருக்கு குட்டி. இப்ப நம்ம இதுல இருந்து எந்திரிச்சு போனோம்னு வை, வேற யாராவது வந்து இருந்துருவாங்க. அங்கனா பேசாம நின்னுட்டே வேடிக்கை பார்க்கலாம்.
உமா அப்ப அங்க போயிருவோமா?
ஏட்டி ரெண்டு பேரும் நடுவுல கிடந்து பேசிட்டே இருக்காதுங்க. அங்க தொடங்கிட்டாவ பாருங்க.
இவிய ஒண்ணு.
ஏ யானா? ஆ, என்ன கனி? நான் எங்க அப்பா கிட்ட போறேன், நீ வாரியா? எங்க அம்மா யாசுவாவ டி, நீ வேணா போ. நான் ஒத்திக்கா. ஏடி, அப்ப ஒண்ணு பண்ணுவோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு பரவு கேப்போம். இப்போ உடனே கேட்டா எங்க அம்மா யாசுவாவ. இப்ப தானே இருந்தா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
ஆ சரி டி.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
நான் எங்க அப்பா கிட்ட போறேன், நீ வாரியா? எனக்கு பரமேஸ்வரி ஆடியதை விடதுக்கு சங்கீதா ஆடியது தான் நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா தான் அடியா உமா. பின்னாடி தான் இருக்கா பாவி அம்மா பரமக்கம்மா. நீ என்னத்தையாவது சொல்லாத, ஏசி விடுவாவ. ஏசனா ஏசிட்டு போட்டு உண்மையை தானே சொல்லியும். லட்சுமி அக்கா, ஓ என்ன வசந்தி? ஏக்கா பூமாரி எல்லாம் பரதநாட்டியம் கிளாஸ்க்கு அனுப்புனீல்ல, மாதிரி ஆட விடலாம்ல. நம்ம கோயில் திருவிழா ஆடாம வேற எந்த இடத்துல பிள்ளைல ஆட போகுது? இப்படி ஆட விடாம பக்கத்துலயே பிடிச்சு வச்சிருக்காவ. நான் ஏன் அவளை பிடிச்சு வைக்க போறேன்? அவளுக்கு வேண்டாம், அப்படியே ஆடுவா. பிள்ளைகள் வந்து அவளை கூப்பிடும் போது அவ தான் வேண்டாம், எனக்கு கரெக்டான டைம் இருக்காது, பிராக்டிஸ் பண்ணதுக்கெல்லாம் கோச்சிங்க்கு போகணும் அப்படி இப்படின்னு சொன்னா. ஆமா டி, நான் தான் தடவை போவல. நீ பேருந்தானே, நீ தான் பக்கம் அழகா ஆடி இருப்பா.
என்ன ஆளு முடி இப்ப ஆடிய பிள்ளையில விட்டுட்டு மாதிரி இங்க இருக்க வேல பேசிட்டு இருக்கிறியே. பின்னாடவி அம்மா மாதிரி அவ்வளவு பேர் இருக்காவ, சேர்ந்து மொத்திருப்பாவ.
பின்னாடி முதல்ல பார்க்காம ஏட்டி பேசுவேன். பார்த்தாச்சி, பரமுக்கு அம்மா மட்டும் தானே இருக்காவ. சங்கீதாளுக்கு அம்மையும் பவித்ராக்கு அம்மையும் இங்க எங்க இருக்காவ.
யார் இருந்தா என்ன, ஒரு ஆள்கிட்ட சொன்ன போதும் எல்லா ஆள்களுக்கும் பரவிடும். அமைதியா பாருங்க, அழகா ஆடி அல்வ.
திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.